உலகில் மிகப்பெரிய நாடு எது தெரியுமா? அது ரஷ்யா தான். அந்த ரஷ்யாவில் இந்தியா ஒரு பெருநகரத்தை உருவாக்குகிறது என்றால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். ரஷ்யாவின் ஃபாரஸ்ட் ரீஜனில் இந்தியாவின் சேட்டலைட் சிட்டி ஒன்று பெரிய அளவில் தயாராகி கொண்டிருக்கிறது. இன்று ஒவ்வொரு நொடியும் மாற்றங்கள் நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன. நாடுகளின் மக்களின் நிலைமையும் அப்படிதான். ஒரு காலத்தில் கோலச்சிய பெரியண்ணன் சக்திமானாக இருந்தாலும் அதற்கு மாற்று சக்தியை உருவாக்கி அடக்கி நிறுத்துவதற்கு மற்ற நாடுகள் ஒருபுறம் முயன்று கொண்டுதான் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்தியா புதிய கடல் பாதையும் உருவாக்குகிறது. அதன் மூலம் மிகப்பெரிய லாபத்தையும் எதிர்நோக்குகிறது. அது என்ன கடல் பாதை, எந்த வகை புதிய தந்திரங்கள் என்ன? பெரியண்ணனையோ அல்லது மற்றவர்களையோ அடக்கி நிறுத்துவதற்கோ பயங்காட்டுவதற்கோ இந்தியாவின் நகர்வு தான் என்ன? ரஷ்யாவில் இந்தியா செய்யும் மாயாஜாலம் என்ன என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். வாருங்கள் பார்ப்போம். ரஷ்யாவின் ஃபாரஸ்ட் ரீஜனில் தான் விளாடிவோஸ்டாக் என்ற போர்ட் நகரத்தில் இந்தியாவின் ஒரு பெரிய சேட்டலைட் சிட்டி வரப்போகிறது. சீனாவுக்கும் வடகொரியாவிற்கும் மிக அருகில், ஏன் அவர்களின் மூக்கு நுனியில் என்று வேண்டுமானால் சொல்லலாம். சீனாவிலிருந்து 40 கிலோமீட்டர், வடகொரியாவிலிருந்து வெறும் 130 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த விளாடிவோஸ்டாக் என்ற நகரம் இருக்கிறது. இந்தியா பெரிய முதலீட்டு மையமாக இந்த நகரத்தை மாற்ற முயற்சிக்கிறது, மாற்றிக்கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய சேட்டலைட் சிட்டியாக உருவாகி கொண்டிருக்கிறது, உருவாக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் மிகப்பெரிய லட்சியங்கள் இந்தியாவிற்கு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஏன் இந்தியா ஏன் இதை செய்கிறது, அல்லது ரஷ்யா ஏன் அதை வரவேற்கிறது? இந்திய நிறுவனங்களை ஏன் ரஷ்யா இந்த பகுதியில் முதலீடு செய்யுங்கள் என்று சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது? அங்கு நகரம் அமையுங்கள் என்று ஏன் வேண்டிக் கொள்கிறது? இந்தியாவும் ஏன் அதை இந்திய நிறுவனங்களிடம் தூண்டுகிறது? இந்தியா என்ன திட்டமிடுகிறது? அனைத்திற்கும் மிகப்பெரிய காரணங்களும் இருக்கிறது. 2019 வரலாற்றில் முதன் முதலாக விளாடிவோஸ்டாக் பகுதியில் தூதரகம் அமைத்த பெருமை இந்தியாவிற்கே சேரும். மட்டுமல்ல, இது 5 வருடத்திற்கு முன்பே இந்த பகுதியில் இந்தோ ரஷ்யன் இன்னோவேஷன் பிரிட்ஜ் என்ற ஒரு மேம்பாலத்தையும் இந்திய பிரதமர் திறந்து வைத்து, அப்போது அவர் சொன்னார், 2019 பாரத பிரதமர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியா எப்போதும் ரஷ்யாவுடன் இந்த விளாடிவோஸ்டாக் நகரம் டெவலப் செய்வதற்காக துணை நிற்கும் என்று அவர் சொல்லி சென்றார். அது பொய்யல்ல. அதை தொடர்ந்து இந்தியா ரஷ்யா இடையே நடந்த உறவும் அவர்களின் திட்டமிடலும் அவர்களின் தொலைநோக்கு பார்வையிலிருந்தும் இப்போது ஒரு புதிய கடல் பாதையையே அவர்கள் உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதாவது புதிய கடல் பாதை எப்படி என்றால், விளாடிவோஸ்டாக் chennai Maritime கோரிடோர் என்று என்ற ஒரு புதிய கடற்பாதையும் அவர்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். தற்போது இந்தியா ரஷ்யா இடையேயான வியாபாரம் அல்லது சரக்கு போக்குவரத்து பாதை என்பது ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்பர்க் என்ற துறைமுகத்திலிருந்து மும்பை போர்ட்டுக்கு தொடர்புபடுத்தும் வியாபார பாதை. அது 8675 நாட்டிக்கல் மைல் நீளம் கொண்ட பாதை. இது சுயஸ் கால்வாய் வழி கடந்து செல்லும் இந்த பாதை அதிக தூரமும் நேரமும் எடுத்துக்கொள்கிறது. அதாவது சுமார் 40 நாட்கள் தேவைப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ரஷ்யாவிற்கோ ரஷ்யாவிலிருந்து இந்தியாவிற்கு ஒரு பொருளை எடுத்து வருவதற்கு கப்பல் வழியாக 40 நாட்கள் தேவைப்படுகிறது. அதே நேரம் இந்த சென்னை மேரிடைம் கோரிடோர் செயல்பாட்டிற்கு வந்தால், அதாவது இப்போது திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் பாதை செயல்பாட்டிற்கு வந்தால் 8675 நாட்டிக்கல் மைலிலிருந்து 5647 நாட்டிக்கல் மைலாக குறைந்து பயண நேரம் 24 நாட்களாக குறையும் என்றும் சொல்கிறார்கள். தோராயமாக புரியும்படி சொன்னால் 16,000 கிலோமீட்டரிலிருந்து 10,000 கிலோமீட்டராக தூரம் குறையும், கிட்டத்தட்ட 40%. இப்போது இதன் செயல்பாடுகளும் செலவினங்களும் குறையும் என்பதால் வெளிநாட்டு மக்களுக்கு குறைந்த செலவில் பொருட்களை கொடுத்து நமது வியாபாரத்தை பெருக்க முடியும் என்று இந்தியா திட்டமிடுகிறது. ஏன் இவ்வளவு அக்கறை காட்டுகிறது? ரஷ்யா எப்போதும் அதிக வியாபாரம் செய்வது சீனாவுடன் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இந்தியாவுடனும் செய்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவுடன் அது 65 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வர்த்தகம் தற்போது இந்தியாவுடன் ரஷ்யா செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது இந்தியா என்ன திட்டமிடுகிறது? இதை 100 பில்லியனாக உயர்த்துவதுதான் இந்தியாவின் இலக்கு. அதிக வியாபாரம் செய்யும் போது செலவு குறைத்து அதன் மூலம் விலையையும் குறைத்து அந்த நாட்டு மக்களை இந்திய பொருட்களை விரும்ப வைப்பதும் இதன் உள்ளிருக்கும் ஒரு நோக்கம் என்று சொல்கிறார்கள். செலவை குறைப்பதும் அதன் மூலம் விலையை குறைப்பதும் இந்தியாவின் முயற்சி மட்டுமல்ல, சீனாவை மட்டுமே நம்பியிருக்கும் ரஷ்யாவின் நிலையை மாற்ற வேண்டும் என்று இந்தியா நினைக்கிறது. அதன் வெளிப்பாடுதான் இந்த சென்னை மேரிடைம் வியாபார பாதை, அதன் திட்டமிடலும் அதன் நோக்கமும். ரஷ்யா இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய தொலைநோக்குடன் இந்தியா செயல்படுகிறது. சரி, ரஷ்யாவுக்கு என்ன லாபம் என்றால் சீனாவை மட்டுமே நம்ப வேண்டிய அவசியம் இருக்காது என்பதும் மிக நம்பகத்தன்மை கொண்ட இந்தியாவையும் நம்பி இருக்கலாம் என்ற ஒரு நிலைமை வந்துவிடும் என்பதுதான். இந்தியாவுக்கு விளாடிவோஸ்டாக் முக்கிய நகரமாக வர்த்தக பகுதியாகவும் மாறுகிறது. இந்தியா ஏன் இவ்வளவு அக்கறை காட்டுகிறது? லாப நோக்கத்துடன் செயல்படுவது மட்டும் தானா என்றால் இன்னும் பல நோக்கங்களும் இருக்கின்றன. 1977இல் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் IFS அதிகாரியாக இந்தியன் ஃபாரின் சர்வீஸில் சேர்ந்தபோது அவர் செயல்பாடு ரஷ்யாவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அன்று அவர் செகண்ட் செக்ரட்டரியாகவும் தேர்ட் செக்ரட்டரியாகவும் பணியாற்றினார். 1979 முதல் 81 வரை பணியாற்றிய அவர் ரஷ்ய மொழியும் கற்று தேர்ந்தவர். ரஷ்யாவின் அடிப்படை குணங்களையும் குணாதிசயங்களையும் அவர்களின் செயல்பாடுகளையும் நன்கு அறிந்து கொண்டவர் என்ற வகையில் அவர் என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், india Russia uravu எப்போதும் நேர்மறையான சிந்தனையும் செயல்பாடும் கொண்டது என்று அவர் சொல்கிறார். ரஷ்யா ஒருபோதும் இந்தியாவின் விருப்பங்களை எதிர்க்கவோ வெறுக்கவோ செய்தது இல்லை என்றும் சொல்கிறார். மாஸ்கோ நியூ டெல்லி இடையேயான உறவு எல்லா காலத்திலும் நிலையானதாக இருக்கும் என்றும் அதற்கான அடிப்படை மனோபாவம் கொண்டவர்கள்தான் ரஷ்ய மக்கள், எப்போதும் அவர்களை நம்பலாம் என்றும் குறிப்பிடுகிறார். கடந்த நூற்றாண்டை எடுத்துக்கொண்டால் பல நாடுகளிடையேயான நட்புறவும் செயல்பாடும் எதிரெதிராக மாறியிருக்கின்றன. நண்பர்கள் பகைவர்கள் ஆகியிருக்கிறார்கள், பகைவர்கள் நண்பர்களாகவும் மாறியிருக்கிறார்கள். ஆனால் india Russia uravu காலங்களை கடந்து பல இலக்குகளை கூட்டாக வென்று பலமாக நிலை கொள்கிறது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ரஷ்யாவும் இந்தியாவும் கூட்டணி நாடுகளா என்றால் உண்மையில் இல்லை. அவர்கள் நெருங்கிய நண்பர்கள், மிக நெருங்கிய பங்குதாரர்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
ரஷ்யர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். வரலாற்று சம்பந்தமாகவும் ரஷ்யா இந்தியா உறவை சிலாகிக்கிறார்கள். அவர்கள் மொழியில் கலந்து கிடக்கின்ற சம்ஸ்கிருத வார்த்தைகளும் இந்திய கலாச்சார தாக்கங்களும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ரஷ்யா பெரும் நாடாக உருவெடுத்திருந்த, அதாவது சோவியத் யூனியனாக இருந்த காலத்திலும் இந்தியாவை தாக்கவோ ஆக்கிரமிக்கவோ அவர்கள் கனவில் கூட நினைக்கவில்லை. இந்தியாவை என்று மதித்தார்கள். அந்த அளவு ஒரு புரிதல் அடிப்படையிலான நட்புறவு இந்தியா ரஷ்யாவிடையே இருக்கிறது. எனவே இந்த நாட்டின் நட்புகள் இரு நாடுகளும் நினைத்தால் பலப்படுமே ஒழிய பலகீனமாவதற்கோ எதிரெதிராவதற்கோ வாய்ப்புகளும் சூழலும் இரு நாடுகளிடையே இல்லை என்றும் அடித்து சொல்கிறார்கள் ரஷ்ய மக்களும் சரி, தூதராக செயல்பட்ட நமது ஜெய்சங்கர் அவர்களும் சரி. ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் கூட எல்லை பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இந்தியாவிற்கு அந்த பிரச்சனையும் இல்லை. ரஷ்யாவின் இக்கட்டான சூழலில் ரஷ்யா உக்ரைன் போர் காலத்தில் கூட இந்தியா ரஷ்யாவிற்கு எதிராக உதட்டை கூட அசைக்கவில்லை. இந்தியாவில் நடந்த G20 மாநாட்டில் கூட ரஷ்யாவிற்கு எதிரான எந்த கருத்தையும் இந்தியா வெளிப்படாமல் பார்த்து கொண்டது என்பது மிக முக்கியமானது. சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை எதிர்கொள்ள ஒரு அணியில் நின்றாலும், இந்தியா அவர்கள் அணியில் இல்லை என்றாலும், இந்தியாவுடனான நட்பை பலமானதாகவும் ஆழமானதாகவும் பேணுவதில் ரஷ்யா மிக கவனம் செலுத்துகிறது. அதற்கு இந்தியாவின் மேல் ரஷ்யாவிற்கு இருக்கின்ற நம்பிக்கை தான் காரணம் என்றும் சொல்கிறார்கள். சீனா கைவிட்டால் கூட இந்தியா எப்போதும் துணை நிற்கும் மிக உறுதியான ஒரு நாடு, மிக நம்பகத்தன்மை கொண்ட நாடு என்று ரஷ்யா நம்புகிறது. ஆக இந்த இரு நாடுகளின் உறவு மிக பலமானதும் நம்பிக்கையானதுமாக இப்போதே நகர்வை வைத்து சொல்கிறார்கள். ஏனென்றால் இப்போதைய நகர்வு, அதாவது இந்தியா ரஷ்யாவில் முதலீடு செய்ய எந்த நம்பிக்கையில் செய்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இவ்வளவும் உங்களுக்கு சொல்லப்பட்டது. 1958 1960களில் ரஷ்யா சீனா, அதாவது அரசாட்சி காலம் முடிவுக்கு வந்த காலகட்டங்களில் ரஷ்யா சீனா உடன்படிக்கைகள் இரண்டு உருவாகி இருந்தன. அதன் அடிப்படையில் சுமார் 10 லட்சம் கிலோமீட்டர் பல கட்டங்களாக சீனா ரஷ்யாவிற்கு விட்டுக் கொடுக்க வேண்டி வந்தது, ரஷ்யாவின் ஆட்சியின் கீழ் வந்தது. இதை பின்னாளில் சீனாவில் உள்ள பல இயக்கங்களும் போராட்டங்கள் மூலமாகவும் கோரிக்கைகள் வைத்து வலியுறுத்தப்பட்டன. பத்திரிகைகளும் பல வழிகளில் தலையங்கம் எழுதி கொண்டிருக்கின்றன. அரசாங்கம் மறைமுகமாக பத்திரிகை மூலமாக கோரிக்கைகளும் வைக்கின்றன. இது ரஷ்யாவிற்கும் நன்கு தெரியும். ஆனால் ரஷ்யா தன் நிலப்பரப்பை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. இதனாலேயே இங்குள்ள எல்லை சீனா ரஷ்யா இடையே எப்போதும் ஒரு பிரச்சனையாகவே தொடர்கிறது என்றும் சொல்கிறார்கள். இது சுமார் 1 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இந்த பகுதிதான் ஃபாரிஸ்ட் என்ற பிராந்தியம் என்று சொல்கிறார்கள். இங்குதான் சீனாவை முதலீடு செய்ய, இங்குதான் ஒரு வளர்ச்சி அதிகம் இல்லாமல் இருப்பதால் வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம் என்பதால் ஏதாவது ஒரு வெளிநாட்டை கொண்டு வந்து வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்று அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு பயந்து ரஷ்யாவில் யாரும் முதலீடு செய்ய தயாராகுவதில்லை. வேண்டுமென்றால் சீனா தயாராக இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே உரிமை கொண்டாடி கொண்டிருக்கும் சீனாவை அங்கு அழைத்து முதலீடு செய்ய வைத்தால் அது வளர்ச்சி ஏற்படுத்தும், முதலீடு செய்யும், பிறகு தனது பகுதி என்று உரிமை கொண்டாடி பிரித்து எடுத்துக்கொண்டு சென்றுவிடும். இது ரஷ்யாவிற்கு தெரியும். ஆக சீனாவின் தலையீட்டையும் தடுக்க வேண்டும், சீனாவை தடுத்து நிறுத்த வேண்டும், வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் இந்திய இக்கட்டான சூழலில் ரஷ்யாவிற்கு அது இயலவும் செய்யாது. எனவே இந்த இடத்தை நிரப்புவதற்கு இந்தியாவை அழைத்தது.
இந்தியாவும் அதற்கு ஒத்துக்கொண்டு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்போது அங்கு முதலீடு செய்ய முயற்சி செய்கிறது. இந்தியா என்றாலோ முதலீடு வர்த்தகம் என்ற வகையில் மட்டுமே பார்க்கும், அதை நம்பலாம். அது ஆக்குபேஷன், அதானது அபகரிப்பு என்ற மனோநிலையில் பார்க்காது என்றும் ரஷ்யா நம்புகிறது. சீனாவின் பிரமோஸ்கி கிரை என்ற பகுதியை ஒட்டி வருகின்ற இந்த விளாடிவோஸ்டாக் துறைமுக நகரம் இனி மிகப்பெரிய அளவில் பிரபலப்படுத்தவும் வளர்ச்சியடைய வைக்கவும் முடியும் என்று இந்தியா நம்புகிறது. இது ஜப்பானுக்கும் அருகில் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 6 லட்சம் மக்கள் வசிப்பதாக கணக்கிடப்படுகிறது. இதன் ஸ்ட்ராட்டஜி வகையில் பார்த்தால் ரஷ்யா சீனா எல்லையிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும், வடகொரியா ரஷ்யா எல்லையிலிருந்து 134 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பகுதி அமைந்திருப்பதால் இதன் மிக கவனமாக கையாள வேண்டியதும் மிக சென்சிட்டிவான பகுதியாகவும் ரஷ்யா நினைக்கிறது. இந்த பகுதியில் வேறு யாரும் வந்துவிடக்கூடாது என்றும் கருதுவதால் இந்தியாவிற்கு அளித்திருப்பதால் இந்தியா இங்கு மிக கவனமாக தன்னுடைய செயல்பாட்டை ஆரம்பித்திருக்கிறது. சீனாவின் எதிரியை அழைத்து வந்து சீனாவுக்கு எதிரே ஆப்பு வைப்பதில் ரஷ்யா இங்கு வெற்றியும் கண்டிருக்கிறது. சமீபத்தில் பாரத பிரதமர் ரஷ்யா சென்றபோதும் விளாடிமிர் புடின் இந்த பகுதியை வளர்ச்சியை பற்றி பேசியிருக்கிறார், இங்குள்ள முதலீட்டை பற்றியும் பேசியிருக்கிறார். அதன் அடிப்படையில் டாடா பவர், ஜெம்ஸ்டோன் பாலிஷ் செய்கின்ற KGK company போன்ற பல ஜாம்பவான் இந்திய நிறுவனங்களை அங்கு முதலீடு செய்ய இந்திய அரசும் தூண்டியிருக்கிறது. ரஷ்யாவும் இருகரம் கூப்பி சோப்பு கம்பளம் விதித்து வரவேற்றிருக்கிறது. இதனால் இங்கு முதலீடுகள் அங்கு குவிந்த வண்ணம் இருக்கின்றன. இங்கு பல நோக்கங்களும் பல திட்டமிடல்களும் இந்தியாவிற்கு உண்டு என்று சொல்கிறார்கள். ரஷ்யா ஒரு மிகப்பெரிய நாடு, வலிமை கொண்டதுதான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் சீனாவோ நாளுக்கு நாள் தன்னை மெருகேற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. சீனாவும் சும்மா இல்லை. போதாதற்கு இந்த பகுதியை சீனா கண் வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதியின் வளர்ச்சியில் கொண்டு வர வேண்டியது மிக அவசியமாகிறது ரஷ்யாவிற்கு. ஏனென்றால் எந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருந்தால் மக்களின் மனோநிலையும் மாறும். எனவே பல சிக்கல்களும் ஏற்படும். எனவே இங்கு வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அதற்கு இப்போதைய சூழலில் தங்களால், அதாவது ரஷ்யாவால் அவ்வளவு சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு, இயலாத நிலை என்று கூட சொல்லலாம். ஆகையால் தான் சீனாவையோ இந்தியாவையோ தான் அழைத்தாக வேண்டும். மற்ற பெரிய நாடுகள் என்று அங்கு முதலீடு செய்யும் அளவுக்கு பெரிய நாடுகள் இல்லை. ஆக சீனாவை அழைத்தால் அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் இந்தியாவை அழைக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு நம்பகமான நாடாக இந்தியாவை நினைக்கிறது. எதிர்காலத்தில் சீனா மூக்கை நுழைக்காமல் இருக்க எதிரியை கொண்டு வந்து அந்த பகுதியில் ஆளுமையில் நிறுத்துவதும் ரஷ்யாவின் திட்டமாக இருக்கிறது. இந்தியா என்ன நினைக்கிறது? இந்த பகுதி துறைமுக வளர்ச்சி கொண்ட பகுதி, அதோடு பல கனிமங்களும் இந்த பகுதியில் புதைந்து கிடக்கக்கூடும் என்ற எண்ணமும் இந்தியாவிற்குண்டு. அதை வெட்டி எடுக்கும் நோக்கமும் இந்தியாவிற்கு இருக்கிறது. ரஷ்யா மிகப்பெரிய நாடு. சிக்கல் வரும்போது, பொருளாதார பிரச்சனை வரும்போது சீனாவிற்கு இடமிருந்து பணம் வாங்கிவிட்டு ஒருவேளை நாளை இதை விட்டு கொடுத்து விட்டால் இன்று நம் பாராமுகமாக இருந்தால் அது நமக்கு தான் நஷ்டமாக மாறிவிடும். ஆக சீனாவை அதிகம் ரஷ்யா எதிர்பார்ப்பதை குறைத்து அங்கு நமது தலையீட்டை வைத்து ரஷ்யாவிற்கு ஒரு நண்பனாக செயல்பட்டால் நமக்குத்தான் லாபம் என்று இந்தியா நினைக்கிறது.
இந்தியா பொருட்களை ஏற்றுமதி செய்து இந்த துறைமுகத்தை பெரிதாக்கி சென்னையுடன் புதிய பாதையை உருவாக்கி வர்த்தகத்தையும் பெருக்கலாம், செலவையும் குறைக்கலாம். இந்தியாவின் உற்பத்தியை பல நாடுகளில் கொண்டு செல்வதற்கும் இது ஒரு பாதையாக அமையும் என்றும் இந்தியா நம்புகிறது. இந்தியாவின் ஒரு பகுதி போல இங்கு ஆளுமையும் செய்யலாம், முதலீடையும் வளர்க்கலாம். இந்தியாவிற்கு ஒரு மாற்று இடமாகவும் இது அமையும், பெருநகரமாகவும் அமையும். ஒரு வெளிநாட்டில் உள்ள இந்தியாவால் வளர்ச்சியடைய வைத்த அல்லது டெவலப் செய்யப்பட்ட நகரமாகவும் இதை சொல்லிக் கொள்ளலாம். இந்தியாவிற்கு ஒரு பெருமை என்றும் இந்தியா கருதுகிறது. மட்டுமல்ல, இயற்கை வளம் கொட்டி கிடப்பதால் அதையும் வெட்டி எடுக்கலாம் என்று அதன் மூலமும் லாபம் அடையலாம் என்றும் இந்தியா திட்டமிடுகிறது. ரஷ்யாவுடனான நெருக்கமும் உறவும் இதன் மூலம் நெடுங்காலம் உறுதியாக தொடரும். இதன் மூலம் இந்த முதலீடும் ஆளுமையும் இருக்கின்ற காலம் வரை ரஷ்யாவுடனான நட்புறவும் ஆழமாக இருக்கும். ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படும் போது மிக நெருக்கமாக என்றும் தொடர்ந்து இருக்கும் என்றும் இந்தியா நம்புகிறது. இப்படி இந்தியா திட்டமிடுவது இன்று நேற்றல்ல, 2019 இதற்கான நகர்வை இந்தியா முன்னெடுத்திருக்கிறது. ரஷ்யாவிற்கு ஒரு உதவியை அன்று அறிவித்திருந்தது நமது பாரத பிரதமர். அது இந்த ஃபாரஸ்ட் பிராந்தியத்திற்காகத்தான் என்பது இப்போது எல்லோருக்கும் புரிந்திருக்கும். இங்கு ரஷ்யாவின் நியூக்ளியர் பவர் பிளான்ட் ஒன்று தயாராகிறது. இதற்கும் இந்தியாவிடமிருந்து ரஷ்யா மேன்பவர் துவங்கி பொருளாதார உதவி மட்டுமல்ல, சில தொழில்நுட்பங்களையும் இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. 2023 இந்திய அரசு ஒரு சேட்டலைட் சிட்டி ரஷ்யாவில் நிறுவ விருப்பம் தெரிவித்திருந்தது. அதன் வெளிப்பாடே, அதன் முன் நகர்வே இன்று துவங்கிய நகர்வுகள் இந்தியாவின் லட்சியத்தை நோக்கி இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது சீனாவுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் முதலீடுகள் பல நாடுகளிலும் செய்ய முடியும் என்பதும் அதை வெற்றிகரமாக செய்ய இயலும் என்பதையும் இந்தியா நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.